வணக்கம், நான் prapyarubini பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் ஐம்பத்தி ஒன்பது. இந்த பாடலை நாம் தினமும் பாராயணம் செய்வதன் மூலமாக பிள்ளைகள் நல்லவராக வளர உதவும். தஞ்சம் பிரிது இல்லை ஈதல்லது என்றும் தவ நெறிக்கே நெஞ்சம் பயில நினைகின்றிலேன். ஒன்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் இஃகு அலராக நின்றாய் அரியார் எனினும் பஞ்சு அஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. இந்த பாடலுக்கான விளக்கம்: அபிராமி தாயே, நீண்ட கரும்பு வில்லையும் ஐவகை மலர் அம்புகளையும் கொண்டவளே, உன்னை தவிர வேறொரு புகலிடம் இல்லை என்று தெரிந்தும் உன்னுடைய தவ நெறிகளை பயிலாமலும் நெஞ்சத்தில் நினையாமலும் இருக்கின்றேன். அதற்காக நீ என்னை தண்டிக்க கூடாது, புறக்கணிக்காமல் எனக்கு அருள்பாலிக்க வேண்டும். உலகத்தில் உள்ள பேதைகளாகிய பஞ்சும் நாணக்கூடிய மெல்லிய அடிகளை உடைய பெண்கள் தாங்கள் பெற்ற குழந்தைகளை தண்டிக்க மாட்டார்கள் அல்லவா? அதே போன்று நீயும் எனக்கு அருள வேண்டும் தாயே. உலகிற்கே தாயான அபிராமி பிள்ளைகளாகிய நாம் நினைக்க மறந்தாலும் மறுத்தாலும் சரி, நம்மிடையே இருந்து காத்து ரட்சிக்க கூடியவள் அம்பிகை. மேலும் இது போன்று அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.